Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி முப்பது வீதம் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் என்கின்ற பணக்கார நாடுகளுக்கு முப்பது வீத வரி விதித்த டொனால்ட் ட்ரம்ப் sri lanka என்கின்ற சின்னஞ்சிறிய நாட்டிற்கும் அதே முப்பது வீதத்தை விதித்திருக்கின்றார். அமெரிக்க நிர்வாகம் எங்கே தவறு விடுகின்றது? உலக நிபுணர்கள் இந்த வரி விதிப்பு தொடர்பாக கூறியிருக்கின்ற கருத்துக்கள் உங்கள் ஒவ்வொருவருடைய குடும்ப வருமானத்திலும் இந்த வரி பாதிக்கப் போகின்றது. எனவே இதற்குள் இருக்கின்ற மர்ம சூத்திரங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த செய்தியை காது கொடுத்து கேட்டே ஆக வேண்டும். டொனால்ட் ட்ரம்புடன் பேசி தீர்க்கும் அளவிற்கு இந்த வரி விவகாரம் இல்லை. நாங்கள் ஒருவருடன் வியாபாரம் செய்ய சென்றால் அவர் முப்பது வீதமான வரி என்றால் அவருடன் பேசுவதற்கு வேறு எதுவும் இருக்காது. பத்து பதினைந்து அளவில் இருந்தால் சிறிய அளவில் குறைத்து கொள்ளலாம். ஆனால் முப்பது வீதம் வரி விதிக்கின்ற ஒருவருக்கு மிகப்பெரிய பொருளாதார கஷ்டம் இருக்க வேண்டும். அவர் வேறு வழி இல்லாமல் தான் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றார் என்பதனால் அவருக்கு வார்த்தைகளினால் சொல்ல முடியாது. டொனால்ட் ட்ரம்பினால் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. பொருளாதாரத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பாதாள ஓட்டையை அவரால் அடைக்கவும் முடியாது. ஆனால் அமெரிக்கர்கள் இழைத்த தவறுக்கு ஐரோப்பாவும் ஸ்ரீலங்காவும் மற்ற நாடுகளும் ஏன் பொதி சுமக்க வேண்டும் என்பது ஒரு கேள்வியாகும். இது ஒரு எக்கனாமிக் மர்டராக இருக்கின்றது. தங்க முட்டையிடும் ஒரு வாத்தை கழுத்தை அறுத்து அவசரமாக முட்டைகளை அள்ள நினைத்தது போன்ற ஒரு செயலாக இருக்கின்றது. இந்த இடத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் செய்கின்ற தந்திரங்களை ஒவ்வொருவரும் கவனத்தில் எடுக்க வேண்டும். இதை தந்திரமான முறையில் தான் வெல்ல வேண்டும். அமெரிக்க அதிபர் முப்பது வீதமான வரியை விதித்தால் நாமும் முப்பது வீதமான வரியை பதிலுக்கு விதிக்கின்ற பொழுது அவரால் அதை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த வரி கொள்கைக்கு வேறு வைத்தியங்கள் இருக்கின்றன. அது சீனாவிடம் இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த வரி போர் எங்கு சென்று முடிய போகின்றது என்று அவருக்கே தெரியாது. எனவே அவசரப்படாமல் இதை நிதானமாக கையாள வேண்டும் என்கின்றார்கள் நிபுணர்கள். இந்த விவகாரத்தில் டொனால்ட் ட்ரம்பிற்கு எப்படி பதில் கொடுப்பது? அவருக்கு விளங்கக்கூடிய மொழி எது? முதலில் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பார்த்தால் அவருக்கு எது விளங்கும் எது விளங்காது என்பதை கண்டுபிடிக்கலாம். வரிப்போரை வெல்ல அவருடைய வாழ்க்கைக்குள் இருக்கின்ற விளங்கி கொண்ட விடயங்கள் மிக முக்கியமானதாகும். இந்த வழியை கண்டுபிடித்தது சீனா தான். ஐம்பது வீத வரியை சீனாவிற்கு விதித்த பொழுது சீனா பதிலுக்கு தானும் ஐம்பது வீத வரியை அமெரிக்க பொருட்களுக்கு விதித்தது. ஆனால் அது பயனுள்ளதாக அமையவில்லை. அதைவிட வேறு ஒரு வழி இருப்பதை சீனா தாமதமாகவே கண்டுகொண்டது. முதலாவதாக பொருளாதார அங்குசம் என்பதை எடுத்து யானையினுடைய காதை சிறிய கொரடினால் கிள்ளுகின்ற பொழுது அது அலறி படுத்துவிடும். இதை அங்குசம் என்று சொல்வார்கள். இந்த பொருளாதார அங்குசத்தை சீனா பாவித்திருக்கின்றது. உதாரணமாக அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள் எஃப் முப்பத்தி ஐந்து, அமெரிக்காவினுடைய பங்கர் பூஸ்டர் என்கின்ற குண்டுகள், அமெரிக்காவினுடைய ஏவுகணைகள் எல்லாம் சீனாவிலிருந்து வருகின்ற அரிய வகை மூலப்பொருட்களில் தங்கியிருக்கின்றன. இந்த மூலப்பொருட்கள் நிலக்கரியோ வெண்கலியோ அல்ல. இது இதுவரை உலகத்தில் பேசப்படாத புது வகையான மூலப்பொருட்கள், காந்தம் போன்றன இதற்குள் இருக்கின்றன. இவற்றை சீனாவிலிருந்து இறக்கித்தான் கைத்தொலைபேசியினுடைய வேகமான செயற்பாடுகள் உட்பட எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானம் வரை அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் முன்னேறி இருக்கின்றது. இப்பொழுது சீனா என்ன செய்திருக்கின்றது என்றால், இந்த பொருட்களை அமெரிக்காவிற்கு அதிகமாக தர முடியாது என்று அவற்றினுடைய அளவை மட்டுப்படுத்தி இருக்கின்றது. அவ்வாறு மட்டுப்படுத்துவார்களாக இருந்தால் அதிக வருமானம் தருகின்ற இந்த பொருட்களை எல்லாம் அமெரிக்காவினால் உற்பத்தி செய்ய முடியாமலும் ஆர்டரை வழங்க முடியாத சூழ்நிலையும் ஏற்படும். இது அமெரிக்காவிற்கு வரியால் கிடைக்கின்ற வருமானத்தை விட மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தும். அமெரிக்கா என்கின்ற யானையை படுக்க வைப்பதற்கு இந்த அரிய வகை மூலப்பொருட்களை ஓர் அங்குசமாக சீனா பயன்படுத்தி கொண்டது. அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் பறந்து சென்று சீனாவுடன் பேச்சுக்களை உடன் நடத்தினார். இரண்டாவதாக, சீனா மீதான வரி விலக்கப்பட்டு மிகச் சிறியளவாக சீனாவினுடைய வரி குறைக்கப்படும் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். அது அவருக்கு விளங்கிய ஒரு மொழியாக இருந்தது. இந்த நிலையில் சீனா அடுத்த அடியை அடித்தது. இந்த அரிய வகை மூலப்பொருட்களை நாங்கள் தருகின்றோம், இந்த மூலப்பொருட்களினால் நீங்கள் என்ன செய்கின்றீர்கள், அந்த உற்பத்தி என்ன, அந்த உற்பத்தியினுடைய தயாரிப்பு ரகசியங்கள் எல்லாவற்றையும் எங்களிடமும் தர வேண்டும், தந்தால் இவற்றை உங்களுக்கு தருகின்றோம் என்று கூறியது. இதனுடைய கருத்து கொக்கோ கோலாவை எப்படி உற்பத்தி செய்கின்றது என்கின்ற ரகசியத்தை சீனாவிடம் கொடுத்தது போன்ற ஒரு அபாயமான செயலாகும். அமெரிக்கா விக்கி விரைத்து நின்றது. அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ விரைந்து சென்று சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஜியுடன் பேசி இரண்டு நாடுகளினுடைய உறவும் சிறப்பாக இருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். எனவே முப்பது வீதமான ஐரோப்பிய ஒன்றிய வரிக்கு ஐரோப்பிய ஒன்றியமும் முப்பது வீதம் விதிக்குமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய நிதியமைச்சரோ அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோ ஐரோப்பாவிற்கு ஓடி வந்து ஐரோப்பாவும் நாங்களும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் என்று அலற மாட்டார்கள். அவர்கள் அப்படி சொல்ல வேண்டுமாக இருந்தால் சீனா எடுத்த அதே அங்குசத்தை ஐரோப்பிய ஒன்றியமும் எடுக்க வேண்டும் என்று யோசிக்கின்றது. இதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் வைத்திருக்கின்ற குறியீட்டு பெயர் எக்கனாமிக் பசூகா என்பதாகும். பசூகா என்பது ஓர் ஆயுதம், அந்த ஆயுதத்தினால் அடிப்பதை போன்ற ஒரு செயலாகும். டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற வியாபாரிக்கு பழுத்த வியாபாரிகளாகிய சீனா கொடுத்தது போன்ற அந்த அடியை கொடுப்பதாக இருந்தால் அதற்கு முன் என்ன செய்ய வேண்டும்? நாளை ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வர்த்தக அமைச்சர்கள் கூடுகின்றார்கள். இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு டென்மார்க் தலைமை தாங்குகின்ற காரணத்தினால் டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் அதில் பங்கேற்க இருக்கின்றார். இதில் முதலாவதாக ஆகஸ்ட் முதலாம் திகதி வரையும் விவகாரம் இருக்கின்றது. பேசி பார்ப்போம். இல்லையேல் நாங்களும் பொருளாதார பசூக்கா என்கின்ற அந்த ஆயுதத்தை எடுத்து டொனால்ட் ட்ரம்பினுடைய பொருளாதாரத்தின் மீது தாக்குவதை தவிர வேறு வழி இல்லை என்று கூறுகின்றார்கள். இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற சிக்கலை எப்படி விளங்கப்படுத்துவது? முதலாவது, அமெரிக்கா இப்படி வரிகளை அதிகரிக்குமாக இருந்தால் அமெரிக்காவில் பொருட்களினுடைய விலை கூடும். இந்த பொருட்களினுடைய விலை அதிகரிப்பானது தானாகவே பணவீக்கத்தை ஏற்படுத்தி அமெரிக்காவை பெரும் பிரச்சனைக்குள் தள்ளிவிடும் என்று டொனால்ட் ட்ரம்பிற்கு விளங்கப்படுத்தலாம். ஆனால் அவருக்கு பணவீக்கம் எதுவும் விளங்கியது போல தெரியவில்லை. இரண்டாவதாக, டென்மார்க்கில் இருப்பவர்களுடைய பிரச்சனை என்னவென்றால், உதாரணமாக பியர் டின்களுக்கு ஸ்டிக்கரை உற்பத்தி செய்கின்ற டென்மார்க் நிறுவனம் ஒன்று, உலகத்தில் மூன்று நிறுவனங்கள் தான் அந்த சிறந்த ஸ்டிக்கர்களை உற்பத்தி செய்கின்றது. சீனா, டென்மார்க், இங்கிலாந்து. இதில் இங்கிலாந்திற்கான வரி பத்து வீதமாகவே இருக்கின்றது. சீனாவிற்கு முப்பது வீதமாக இருக்கின்றபடியால் டென்மார்க்கில் இருந்து செல்லுகின்ற அந்த ஸ்டிக்கர்கள் அமெரிக்காவிற்குள் போகின்ற பொழுது சீன பொருட்களுக்கும் டென்மார்க் பொருட்களுக்கும் இடையே விலையில் வித்தியாசம் இருக்காது. ஆனால் பிரிட்டனுடைய வரி பத்து வீதமாக இருப்பதனால் பிரிட்டனுடைய விலை டென்மார்க் சீன பொருட்களை விட மிகவும் குறைந்த ஒன்றாக காணப்படும். இதனால் பிரிட்டனினுடைய பொருட்கள் அதிகமாக விற்பனையாகும். அதனுடன் போட்டி போட முடியாது. நிறை போட்டி சந்தையிலே விலை பேதப்படுத்தல் வருமாக இருந்தால் விற்பனை பூச்சியமாகும் என்பது பொருளாதார விதியாகும். அதாவது நிறை போட்டி சந்தையிலே விலை ஒரே கோட்டில் இருக்கும். விலையை யாராவது உயர்த்துவார்களாக இருந்தால் அவர்களுடைய பொருட்கள் விற்பனையே ஆகாது. விலையை யாராவது சிறிய அளவு குறைப்பார்களாக இருந்தால் எல்லோரும் அதையே வாங்குகின்ற பொழுது அவர்களிடம் விற்பனைக்கு பொருள் இருக்காது. எனவேதான் நிறை போட்டியான சந்தையிலே விலை பேதப்படுமாக இருந்தால் விற்பனை பூச்சியமாகும் என்பது ஒன்று விற்காமல் பூச்சியமாகும், ஒன்று விற்று பூச்சியமாகும். இந்த அபாய நிலை டொனால்ட் ட்ரம்பிற்கு தெரியவில்லை. இதுதான் சாதாரண வியாபாரிகள் சந்திக்கின்ற பிரச்சனையாகும். இதற்கு மாற்று வழி என்ன என்கின்ற பொழுது தொழிற்சாலைகளை டொனால்ட் ட்ரம்ப் கேட்பது போல அமெரிக்காவிற்கு மாற்ற வேண்டும். அமெரிக்காவிற்கு தொழிற்சாலைகளை மாற்றுவது போன்ற தலைவலி கிடையாது. அங்கிருக்க நிர்வாக கட்டமைப்புகள், ஒழுங்குகள், செலவு போன்றவற்றை எடுத்து பார்த்தால் அமெரிக்காவிற்கு கொண்டு சென்று ஒரு தொழிற்சாலையை நடத்துவது மிக பெரும் சிரமமான பணியாக இருக்கின்றது. மேலும் டென்மார்க்கிலிருந்து ஒரு தொழிற்சாலையை அமெரிக்காவிற்கு கொண்டு போனால் டென்மார்க்கில் வேலை இழப்பு ஏற்படும். அதனால் டென்மார்க்கிற்கு எந்த பயனும் ஏற்படாது. இந்த இரு பெரும் சிக்கல்கள் இருப்பதனால் டொனால்ட் ட்ரம்பை சரியான முறையில் வழிக்கு கொண்டு வருவதுதான் இதில் சரியான தீர்வாக அமையும் என்கின்றார்கள் தொழிற்சாலையைச் சேர்ந்தவர்கள். டொனால்ட் ட்ரம்ப் ஆகஸ்ட் மாதம் முதலாம் திகதி முதல் வரி அமலுக்கு வரும் என்று கூறுகின்றார். மூன்று வாரம் இருக்கின்றது. எனவே அதற்குள் பெருந்தொகையாக பொருட்களை ஏற்றுமதி செய்துவிட்டால் என்ன என்றால் இயந்திரங்கள் தாங்காது, இயந்திரங்களும் உடைந்துவிடும், அதேவேளை ஆட்களும் இல்லை. இதுதான் பிரச்சனை. மேலும் டொனால்ட் ட்ரம்புடன் பொருளாதார ரீதியாக பேசுகின்ற பேச்சுக்கள் இரண்டு அரசியல் தலைவர்கள் ஏதோ நாடில்லாத சிறுபான்மை மக்களை பற்றி சம்பையின் உடைத்து குடித்துவிட்டு பேசுவது போன்ற பேச்சு அல்ல, மிக காரசாரமான பேச்சாகவே இருக்கும். பேசுவதனால் இருதரப்பிற்கும் ஒரு காலமும் நல்ல முடிவு ஏற்படாது. எனவே டொனால்ட் ட்ரம்புடன் பேசுவதில் பெரிய அளவில் பயன் ஏற்படாது. வின் வின் என்கின்ற கொள்கைக்கு அவர் இணங்க மாட்டார். வரியை குறையுங்கள் என்றால் டொனால்ட் ட்ரம்பிடம் பி பிளான் இல்லை. இதுதான் பிரச்சனை. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் ஊர்சுலா வொண்டர்லைன் ஐரோப்பிய தொழிற்சாலைகளை இது பாதிக்கும் என்பதனால் மாற்று ஏற்பாடுகளை செய்ய போகின்றேன் என்று கூறுகின்றார். முதலாவது ஆகஸ்ட் ஒன்று வரை முயற்சிப்போம், இல்லையேல் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பி பிளான் வரும். அதில் எக்கனாமிக் பசூக்கா என்பது அடிக்கப்படும். அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதியாகின்ற பொருட்களுக்கு மானியம் வழங்கப்படும். தொன்னூற்றி ஐந்து பில்லியன் யூரோக்களை வழங்க இருக்கின்றது ஐரோப்பிய ஒன்றியம். இதனால் முப்பது வீதமான வரி விதித்தாலும் பிரிட்டன் பொருளுக்கு சமமான விலையில் டென்மார்க் பொருள் அந்த சந்தையில் இருக்கும். அந்த இழப்பை ஐரோப்பிய ஒன்றியம் ஈடு செய்யும். இது தொழில்களை பாதிக்காது. இது திட்டம் ஒன்று. இரண்டாவது, அமெரிக்காவில் பெருந்தொகையான முதலீட்டை ஐரோப்பிய ஒன்றியம் செய்திருக்கின்றது. இனி அமெரிக்காவில் முதலீடு செய்வதை குறைப்பதன் மூலமாக அமெரிக்காவிற்கு புதிய பாடத்தை கற்பிக்கலாம். மூன்றாவது, அமெரிக்க கம்பெனிகளினுடைய ஜீவ நாடியான உதிரி பாகங்கள் ஐரோப்பிய ஒன்றிய தொழிற்சாலைகளில் உற்பத்தியாகிக் கொண்டிருக்கின்றன. இந்த உதிரிப்பாக ஏற்றுமதியினுடைய அளவை சீனாவை போல் அரைவாசியாக குறைத்தல் வேண்டும். இதனால் அமெரிக்க நிறுவனங்களுக்கு பொருட்கள் போகாததனால் அவர்களினால் உற்பத்தியை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். இப்பொழுதே எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்களை பணத்தை வாங்கிவிட்டு கொடுப்பதற்கு முடியாமல் அமெரிக்கா மூச்சு திணறி நிற்கின்றது. இந்த மூச்சு திணறலை உருவாக்குகின்ற பொழுதுதான் அமெரிக்க நிதியமைச்சர் வந்து சீனா போல பேசி ஐரோப்பிய ஒன்றியமும் நாமும் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகள் என்று நாடகமாடுவதற்கான சூழல் வரும். அதை அடுத்ததாக செய்யலாம் என்று யோசித்திருக்கின்றார்கள். அடுத்தபடியாக அமெரிக்காவிற்கான ஏற்றுமதிகளை குறைத்து மற்ற நாடுகளுக்கு அமெரிக்காவில் வரக்கூடிய நஷ்டத்தை தாங்கி ஏற்றுமதி செய்கின்ற பொழுது அமெரிக்காவிற்குள் பொருட்கள் செல்லாமல் இருக்கும். இதுவும் ஒரு முக்கியமான தண்டனையாக அமையும். இதன் மூலமாக வரி கொள்கை என்பது தோற்றுவிட்டது என்று டொனால்ட் ட்ரம்ப் இயல்பு நிலைக்கு வரலாம். இதேவேளை ஸ்ரீலங்காவிலும் இதே பிரச்சனை தான். ஐரோப்பிய ஒன்றியத்தை போலவே ஸ்ரீலங்காவிற்கும் முப்பது வீதமான வரி விதித்திருக்கின்றார்கள். இதனால் ஸ்ரீலங்காவினுடைய ஆடை தொழில் ஏற்றுமதி பாதிக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த ஆண்டு ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பொருளாதாரமும் சருகல் அடைந்தால் மேலும் ஸ்ரீலங்காவிற்கு பாதிப்பு வரும் என்று ஸ்ரீலங்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் கூறுகின்றார்கள். அதேவேளை இந்தியாவுடன் செய்ய வேண்டிய ஒப்பந்தங்களை sri lanka காலதாமதம் செய்துவிட்டது, இதனால் இந்தியாவால் வரக்கூடிய மானியங்களும் பிந்திவிட்டது என்கின்றார் ரணில். இந்தியாவிற்கான டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி என்ன என்று தெரியாது, அதன் அளவு இலங்கையையும் பாதிக்கும் என்கின்றார் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா. அதேவேளை ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அவர்கள் அமெரிக்கா ஸ்ரீலங்காவிற்கு நாற்பத்தி நான்கு வீத வரியை விதித்தது, நாம் அவர்களுடன் பேசி முப்பது வீதம் வரை இறக்கி இருக்கின்றோம், இது சிறந்ததுதான் என்று குறிப்பிடுகின்றார். இந்தியா என்ன சொல்லுகின்றது? தங்களுக்கு முப்பது வீத வரியை அமெரிக்கா விதிக்குமாக இருந்தால் பதிலுக்கு அமெரிக்காவிற்கும் முப்பது வீத வரியை உயர்த்துவோம் என்று கூறுகின்றது. எனவே இந்தியாவுடைய திட்டத்திலும் பாரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. அமெரிக்கா தமக்கு சலுகை தரும் என்கின்ற ஒரு நம்பிக்கையில் இந்தியா மௌனமாக பார்த்து கொண்டிருப்பதாக கருதலாம். ஆனால் சீனாவினுடைய பாணியில் ஐரோப்பிய ஒன்றியம் சிந்திக்கும் என்பதை டொனால்ட் ட்ரம்ப் அறியாத ஒருவர் அல்ல. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு தானாக சிந்திப்பதற்கு சொந்த மூளை இல்லை என்று அவர் நினைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. எனவேதான் இந்தியா, sri lanka போன்ற நாடுகள் சீனா ஐரோப்பிய ஒன்றிய முறைகளை தவிர்த்து தமக்கு ஏற்ற இதுவரை இல்லாத அமெரிக்கா எதிர்பாராத யுனிக்கான புதிய முறைகளை கண்டுபிடிப்பார்களாக இருந்தால் இந்த வர்த்தக சிக்கலில் இருந்து அவர்கள் வெளிவரலாம். அந்த யுனிக்கான முறை என்ன என்பது அந்தந்த நாடுகளினுடைய உற்பத்தி தளங்களில் இருந்தே உருவாக வேண்டும் என்பதும் முக்கியமாகும். இதுதான் இப்போதைய வரி பிரச்சனையினுடைய சூடான விவகாரம் ஆகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.